Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சி சாதத்துக்கு அடுப்பில் வச்சு சாதமும் கொதிச்சிடுச்சு. அதாவது இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் வச்சுருந்தேன். சாதம் வந்து இந்த கொதிச்சு எனக்கு கொஞ்சம் நேரம் தான் ஆகணும் வேகிறதுக்கு. இந்த பக்கம் வந்து தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கேன் வெந்நிக்கு. இந்த பக்கம் கொஞ்சம் ஆறுன வெந்நி இருக்குது. இதை வந்து சுட்ட வந்து பசங்களுக்கு பாட்டிலுக்கு ஊற்றி வச்சு வைக்கணும். இதில் வந்து அரிசி கலந்த தண்ணி இருக்குது. இந்த பக்கம் வந்து சமையல் வேலை நடக்குது. இன்றைக்கி வந்து பீட்ரூட் இருக்குல்ல, பீட்ரூட் வந்து போட்டு கொஞ்சம் நகை இந்த கொஞ்சம் கூட்டு கணக்காக வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து சிறுபருப்பு வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இதை நல்லா வெந்த பிறகு இதை தூக்கி இதுக்குள்ளே ஊற்றி நம்ம அன்றைக்கி வைக்கணும். இதை வந்து வெங்காயமும் மறுபடியும் பீட்ரூட்டும் தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா இதை வேக வச்சுருவோம் அப்படின்ட்டு வெந்துக்கிட்டு இருக்குது. என்ன சிறுபருப்பும் கொஞ்சம் வெந்துடுச்சு. என்ன இது வெந்த பிறகு தூக்கி உள்ளே போட்டு மறுபடியும் தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். தேங்காய், சீரகம், மறுபடியும் பூண்டு போட்டு அதையும் அரைச்சி வச்சிடணும். தேவையான அளவு உப்பு போடணும். மறுபடியும் நம்ம தாளிசம் பண்ணி ஊற்றிக்கிடலாம். அவ்வளோதான். இதை வச்சே பசங்களுக்கு இன்றைக்கி நல்லா கிண்டி வச்சு சாதத்துக்கு வச்சு கொடுத்து விட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடியும் வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சு வச்சு அவங்களுக்கு கொடுத்து விட்டுறலாம். இது கொஞ்சம் இனிப்பாக இருக்குமா, உருளைக்கிழங்கு கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். அப்படி வச்சு கொடுத்து விட்டுறலாம். மறுபடியும் வந்து இதில் பாத்திரம் இல்லை, இன்னும் சாதம் வந்துட்டு அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றையாக மாற்றிடலாம். மறுபடியும் காலையில் டிஃபனுக்கு ஏதாவது ஒன்று செய்யலாம், பார்க்கலாம். கூட்டு வந்து வச்சுட்டேன். இனிமேல் வந்து நல்லா கொஞ்சம் வத்தியம் வந்துடுச்சு. இனிமேல் வந்து இதில் வந்து உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சு வச்சு வச்சுருக்கேன். இந்த சாரி மசாலா தடவி வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பக்கம் வந்து வெந்நியம் போட்டாச்சு. இதில் வந்து சாதம் வந்து இனிமேல் வடிக்கணும். சாதத்தை இறக்கி வச்சு வச்சேன். ஏன்னா வந்து இப்போ இதுக்கு தாளிசம் பண்ணி ஊற்றிட்டு உருளைக்கிழங்கையும் ஃப்ரை பண்ணிக்கிட்டு சாதத்தையும் வடிச்சிட்டேன்னா அங்கே மதியானம் லஞ்சுக்குள்ளது ரெடி ஆகிடும். டிஃபனுக்கு வந்து கொஞ்சம் சப்பாத்தி சுட்டுறலான் இருக்கேன். சப்பாத்தி வச்சு இதையும் வச்சு அவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடியும் மதியானம் நம்மளுடைய மீன் ஏதாவது அவங்க வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம குழம்பு வைக்கலாம். இப்போ வந்து பசங்களுக்கு என்ன கொடுத்து விடணும். மணி வந்து ஏழரை தாண்டியாச்சு. அதனால் மணி வந்து ஏழை முக்கால் தான் ஆக போகுது. அதனால் என்ன படபடன்னு நம்ம வேலையை பார்த்தா தான் எட்டு மணிக்கெல்லாம் அவங்கள ரெடி பண்ணி அவங்கள விட முடியும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்த பிறகு என்ன செஞ்சேன் அப்படின்னா ரொம்பவும் இதாக இருந்ததுல்ல, கவுண்டர் டாப்லாம் ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. அப்படியே போட்டுட்டு தான் போவோம் அப்படியே இருந்தது. அந்தால என்ன செஞ்சேன்னா அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணேன். மறுபடியும் தொடச்சி எடுத்துகிட்டு கழுவிலாம் விட்டுட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி எடுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். பாத்திரம் அவ்வளோத்தையும் இதெல்லாம் அள்ளி போட்டு அவ்வளோத்தையும் பூசி இந்த வச்சுட்டேன். இவ்வளோ பாத்திரம் கிடந்தது அதுக்குள்ளே. அவ்வளோ பாத்திரத்தையும் இந்தால கழுவியாச்சு. மறுபடி வந்து நம்ம வெளியில் உள்ள கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. பாத்திரம் வந்து அதில் வேறு அதில் ஒரே ஒரு கிண்ணி மட்டும்தான் இருக்குது. அதை தில கழுவி எடுக்கணும், அவ்வளோதான். எல்லாத்தையுமே இதெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. மறுபடியும் வந்து மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீன் வந்து என்ன மீன் அப்படின்னா முரல் மீனும் கொஞ்சம் வந்து நெத்திலியும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
முரல் மீன் ஐம்பது ரூபா, நெத்தலி ஐம்பது ரூபா, நூறுரூவாய்க்கு மீன் வாங்கினோம் அன்னைக்கு. முரல் மீன் வந்து குழம்பு வச்சிடலாம், மறுபடியும் நெத்தலியை கொஞ்சம் பொரிச்சுக்கிடலாம்னு வச்சுருக்கேன். கொஞ்சம் நெத்தலி தான் எடுத்து போட்டு பொரிப்பேன். மறுபடியும் மீதியை நம்ம நாளைக்கு குழம்பு வைக்கையோ இல்லைன்னா அவிக்கையோ வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு நினச்சிருக்கேன். இது வந்து முரல் மீன் வந்து வாய்வு தான். ரெண்டு வெந்தயத்தை நம்ம பொரித்து போட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி இந்த முரல் மீன் குழம்பு வைக்கும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன் நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்ட்டு. கரண்ட் வந்து வந்துட்டு போயிட்டு இருந்தது. அதனால தான் நான் வந்து வீடியோ ரொம்ப எடுக்க முடியாத, நம்மளுக்கு இதில் வெளிச்சம் தெரியாது, அதனால தான் நான் எடுக்கலை. அதுக்கான அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவிட்டேன். மறுபடியும் வந்து சாதம் வந்து இதில் இருக்குது. இந்த பானை இதுக்கு மேலே வைக்கணும், வச்சுட்டோன்னா கொஞ்சம் இடம் ஃப்ரீயாக இருக்கும். அதில் ஆப்பிள் இருக்குது. அடுத்து வந்து இதில் வந்து நேற்று வச்ச ரசம் வந்து இதில் கொஞ்சம் இருக்குது, அதையும் வச்சுருக்கேன். மறுபடியும் இன்றைக்கி வந்து பீட்ரூட் வந்து கூட்டு வச்சு வச்சுருந்தேன். அந்த கூட்டு இருக்குது, பருப்பு போட்டு வச்சது அது இருக்குது. இதில் கொஞ்சம் பழைய சாதம் இருக்குது. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு இதெல்லாம் வைக்கிற கழுவணும். இப்படி தான் இருக்குது. மறுபடியும் வந்து தேங்காய் வேணுமா திருவி வச்சு வச்சுருக்கேன்னா இன்னும் தேங்காவை அடித்து இந்தால கறியை கூட்டிடலாம், முரல் மீனையும் கழுவிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கழுவுறதுக்கு அது ரொம்ப நேரம் ஆகாது, படபடன்னு கழுவிடலாம். கொஞ்சம் துணி வந்து முக்கி வச்சுருப்பேன். அந்த துணியை என்ன செய்யணும்னா துவைக்கணும். துவைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். கரண்ட் வந்தோடனே தான் பார்த்தேன் என்ன ஓடி போய் மொதல் வந்து துணி தான் துவைச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. முதல்ல போய் நம்ம தேங்காய் வரைச்சி கூட்டி போட்டுடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். நிறைய துணி இருக்குது, இந்த பக்கெட் நிறையா இருக்குது. அதனால என்ன அதை அவ்வளோத்தையும் நம்ம இதுங்கணும் கழுவி வரைக்கும் அந்த அதையும் துணியை துவைச்சி போடணும். வெள்ளை துணி அது அவ்வளோ மாதிரி கலர் துணியெல்லாம் மிஷினில் போட்டிருக்கேன். பசங்க அந்த பிறகு தான் துவைக்கணும். இப்படி தான் வேலை நடக்குது. நான் வந்து மீனை கழுவி அதை கொஞ்சம் பொரிக்கிறதுங்க எடுத்துகிட்டு கொஞ்சம் வந்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இதில் தேங்காவும் வெங்காயமும் வெட்டி வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் ரொம்ப தொலி எடுக்கல, நீங்கள் அதில் வேறு ரொம்ப தொலி எடுக்கலையேன்னு சொல்லி நினைக்காதுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு தொலி எடுத்து தான் போட்டிருக்கேன். வெங்காயமும் தேங்காயும் போட்டிருக்கேன்னா இதை நல்லா மிக்சியில் நம்ம அடித்து எடுத்துடலாம். அதுக்கு பிறகு இது கூட வத்தல் தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் மூணையும் போட்டு அதுக்கு பிறகு அடித்து நம்ம எடுத்துடலாம். தேங்காய் வந்து அடிச்சிட்டோன்னா அடுத்து என்ன நம்ம இதில் என்னதெல்லாம் போடலாம்னு பார்க்கலாம். கொஞ்சம் புளி இந்த மஞ்சள் தூள் போட்டுக்கிடுவோம். அடுத்து வந்து வத்தல் தூள் போட்டுக்கிடலாம். நம்மளுக்கு உரைப்புக்கு தேவையான அளவு. நாங்களாம் நிறைய வத்தல் தூள் சேர்ப்போம். நல்லா காட்டமாக இருக்கணும். அதாவது உப்பு, உரைப்பு, புளிப்பு இந்த மூணும் நல்லா அந்த காட்டமாக இருந்தால் தான் எப்படி இருக்கும்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து வத்தல் தூள் போட்டுட்டேன். அடுத்து வந்து இது கூடயே மல்லித்தூளும் போட்டுடலாம். மல்லித்தூளும் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது கொஞ்சம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூடயே ஒரு தக்காளியும் நான் வெட்டி போட்டுறேன். போட்டு நம்ம அடிச்சிடலாம். இப்போ வந்து தக்காளியும் போட்டுட்டேன். என்ன வந்து நம்ம அரைச்சிடலாம். ஏன்னா இதுக்குள்ளே என்ன தண்ணிலாம் இருக்கும், அதனால நம்ம ரொம்ப ஒன்றுமே செய்ய வேண்டாம். நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். இந்த அஞ்சரை பெட்டி வந்து நம்ம இப்போ அந்த மஞ்சள், வெத்தல் தூள், மல்லித்தூள் எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல வசதியாக இருக்குமா, அதனால் இது நல்லா இருக்குது.
வெளியில் இருந்தது தான் அந்த தூக்கிட்டு வந்தேன். இப்போ இதில் வச்சு வச்சுருக்கேன்னா நல்லா தான் இருக்குது. இல்லைன்னா ஒவ்வொன்றையாக நம்ம எடுக்கணும். வத்தல் தூள் தனியாக, மஞ்சள் தூள் தனியாக, மல்லித்தூள் தனியாக. இது ஒரு பாக்ஸ் இருந்தால் போதும். நான் இனிமேல் வந்து தேங்காவை அடித்து எடுத்துகிட்டு அப்புறவு நம்ம பார்க்கலாம், அந்த மிளகு கூட்டுறதை பார்க்கலாம். வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இனிமே வந்து நான் இனிமேல் மிளகு கூட்ட போகிறேன். அதுக்கு நம்ம பார்ப்போம். அடுப்பில் வந்து மண் சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்து வந்து இதில் கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். மறுபடி பூண்டு இருக்குது. அதில் வந்து ஒரு தக்காளி ஒரு தக்காளி அரைக்கிறதுக்கு போட்டிருந்தோம், ஒரு தக்காளி வெட்டி வச்சு வச்சுருக்கிறேன். இது எவ்வளோ இருக்கா? மீன் வந்து எனக்கு அலுவலை நம்ம அரைச்ச மிளகு வந்து இதில் இருக்குது. கொஞ்சம் புளி கரைசல் வந்து இருக்குது, கருப்பு புளி, அதனால் அப்படி இருக்குது. எண்ணெய் வந்து இதில் வந்து வெந்தயம் எடுத்து வைக்கணும். இது வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ரெண்டு கடுகு போட்டுடலாம். மறுபடியும் ரெண்டு மூணு வெந்தயம் போட்டுக்கிடுவோம். வெந்தயம் வந்து போட்டால் நல்லா வாய்வு இருக்காதுன்னு சொன்னால, அதனால் மறுபடி கொஞ்சம் வெந்தயமும் கடுகும் பொரிஞ்ச பிறகு மண் சட்டியெல்லாம் அதனால இதாக இருக்குது. நம்ம அடுத்து வெங்காயமும் இந்த பூண்டையும் நறுக்கி வச்சுக்கலாம், இதை போட்டுடலாம். போட்டு இதை லைட்டாக நம்ம நல்லா கொஞ்சம் பொ பொன் நிறம் வர்றது வரைக்கும் லைட்டாக நம்ம வதக்கிடுவோம். அதுக்கு பிறகு இது கூடயே ரெண்டு கருவேப்பிலையும் நம்ம அதில் போட்டுடலாம். கருவேப்பிலையும் போட்டாச்சு. நம்ம நல்லா இது என்ன செய்யட்டோம், கொஞ்சம் வதக்கிடுவோம். நல்லா வதங்கின பிறகு நல்லா அது பொரியணும். நல்லா பொரிஞ்சு நல்லா மணம் வந்த பிறகு நம்ம தக்காளியும் போட்டு வதக்கிட்டு, அதுக்கு அரைச்சி வச்சோம்னா மிளகு அதையும் போட்டு வதக்கிட்டு புளி கரைசல் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சா இனிமேல் நம்ம அந்த அரைஞ்சி வச்சிருந்தோம்ல தக்காளி அதையும் போட்டுடலாம். போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். அதுக்கு பிறகு நான் அரைச்சி வச்சிருந்த மிளகையும் நான் வந்து போட்டுறேன். போட்டுட்டு த புளி கரைசலையும் ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். அது மிளகு வந்து போட்டாச்சு. இதை லைட்டாக நம்ம ஒரு வத வதக்கு வதக்கிக்கிட்டு நான் வந்து புளி கரைசல் ஊற்றிடுறேன். இப்போ வந்து புளியெலாம் ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சு வச்சாச்சு. அடுத்து வந்து இதில் வந்து மிளகா வந்து போடலை. மிளகா வந்து போடலை. நம்ம வதக்கும் போது அந்த மிளகா போட்டிருந்தோம் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இப்போ தான் நான் கீறி வச்சு வச்சுருப்பேன் மிளகா அலசிட்டு அந்த மிளகா போட்டுருவோம். அந்த மிளகா போட்டால் நல்லா மணமாக இருக்கும்ல, அதுக்காக. முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் போட்டுருங்க. என்கிட்ட முருங்கைக்காய் இல்லை. மாங்காய் இருந்தால் மாங்காய் போடலாம். நான் கொஞ்சம் புளியும் தக்காளியும் நல்லா போட்டிருக்கிறதுனால நான் போடலை. என்ன இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குன்னா நம்ம வந்து மீன் வந்து நம்ம நறுக்கிடலாம். மீன் வந்து அந்த வெட்டிக்கிட்டு தான் இருக்கேன்.
தெரியுதா? வெட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் அந்த மீனை வந்து கழுவிட்டு அப்புறம் குழம்பு நல்லா கொதித்த பிறகு நம்ம உப்பையும் போட்டு அந்தால நம்ம பிறகு கொதிக்க வச்சு இறக்கிடலாம். மீன் குழம்பு ஈஸி, சிம்பிளாக வச்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி முரல் மீன் குழம்பு இப்படி தான் வைக்கிறது. நாங்கள் நான் இப்படி தான் வைப்பேன். அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. அதனால் நாங்கள் இப்படி வச்சுருக்கோம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மீன் வந்து அந்த இதெல்லாம் கழுவி வச்சு வச்சுட்டேன். அடுத்து வந்து குழம்பு நல்லா கொதிக்குதா, வேணுமா வந்து நம்ம கொஞ்சம் உப்பையும் இதில் போட்டுறணும். போட்டுட்டு மீனை தூக்கி நம்ம போட்டு கொஞ்சம் சிம்மில் போட்டுருவோம். ஏன்னா அந்த மீன் வந்து நொறுங்கும், அதனால் நொடிஞ்சு எடுத்து போயிருமா. அதனால் நம்ம கடைசியில் போட்டுக்கிடலாம். சரி, இது நல்லா இப்போ கொதிக்குதா, நான் என்ன கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு ரெண்டு உப்பும் போட்டு நம்ம அதில் மீனை போட்டு அப்படியே மூடி வச்சு வச்சிடலாம். இப்போ வந்து உப்பு வந்து போட்டாச்சு. இனிமேல் நம்ம மீன் போட்டுருவோம். மீன் வந்து ஒரு பதிமூணு மீன்கிட்ட இருக்குது. அதான் அதை போட்டு அந்த ஆள் ஒரு மூடி எடுத்து நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்படியே நம்ம சிம்மில் கிடந்தே கொதிச்சிட்ருக்கட்டும், அப்படியே போட்டுடலாம். எனவே வந்து ரெண்டு முட்டையை நல்லா கழுவி அந்த முட்டையை நான் வந்து இதுக்குள்ளே போட பார்ப்பேன் கறிக்குள்ளே. அதுவும் அந்தளவு வெந்துடும். மறுபடியும் நம்ம வந்து நெத்திலி மீன் கழுவணும். இது வந்து கழுவிட்டேன். இதுக்குள்ளே ஒரு பேச்சாலை கிடந்திருக்கு. இதுதான் பேச்சாலை. இதாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து தடிமனாக இருக்குமா, சாலையிலையும் இது வேறு ஒரு இது. இதை தான் இதுங்கெல்லாம் இதை வேணால் கழுவி அது கூட பொரித்து அவங்களுக்கு கொடுத்துடலாம். அவங்க சாப்பிடுவாங்க பொரித்து வச்சா. அதனால் சரின்ட்டு இவ்வளோ மீன் தான். என்ன நான் வந்து என்ன இவ்வளோ தான் கறி வைக்கிறது, சூப்பராக இருக்கும். சரி, என்ன வந்து முட்டையும் கழுவி போட்டுட்டு அப்புறம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வச்சுட்டு நம்ம வந்து குழம்பு வந்து நல்லா காயட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இந்த பக்கம் மீன் வந்து கழுவி கொஞ்சம் மீன் தான் எடுத்து கழுவுனேன், கொஞ்சம் அங்கே இருக்குது. இதில் வந்து மசாலா தடவி வச்சு வச்சுட்டேன். என்ன வந்து இது பொரிக்கும் போது பொரிச்சதெல்லாம் கொஞ்சம் உப்புலாம் போட்டு எல்லாம் வச்சு வச்சாச்சு. இனிமேல் எல்லாத்தையும் தூக்கி வச்சு கொஞ்சம் கழித்து நம்ம குழம்பு வைக்கும்போது பார்க்கலாம். அதுக்கு நான் போய் துணியெல்லாம் கொஞ்சம் துவைச்சிக்கிட்டு இருந்தேன்ல, அதை போய் நம்ம துணியை துவைக்கணும். மறுபடியும் கவுண்டர் டாப் வந்து எப்படி இருக்குது. இனிமேல் இதை இன்னொருக்கா கழுவி விடணும். இதில் வந்து புளிக்கரைசல் தண்ணி தான் இருக்குது. புளி வந்து ஊற்றியாச்சு. இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கா. இனிமேல் அது போட்டோடனே இந்த நொடி இது பார்த்தீங்களா, அதுக்கு தான் அது சிம்மில் போட்டிருந்து. ஆனால் குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா வெந்தயம் பொரிச்சு போட்டதுனால நல்லாயிருக்கும். சரி, இது எப்படி இருக்கட்டும். அப்படியே துணியை துவைச்சிட்டு அப்புறம் அந்த வேஸ்ட்லாம் எடுத்துடலாம். அந்த சார்ஜர் பின் இருக்குது, எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை அவ்வளோத்தையும் தொடச்சிடலாம். வேலை வந்து முடிஞ்சிடும். மறுபடி நான் கறி வந்து காஞ்ச பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு மதியத்துக்கு பிறகு உள்ள வேலைகளை பார்க்கலாம். வெளியில் துணிலாம் துவைச்சிட்டு வந்துட்டேன். அதாவது பக்கெட்டில் இருந்தது பார்த்திங்களா, அந்த துணியெல்லாம் துவைச்சிட்டு பக்கெட்லாம் கமத்தி எடுத்து வச்சாச்சு. மறுபடியும் துணி வந்து வெள்ளை துணியாக இருக்குது, கலர் துணியாக இருக்குது, பசங்க யூனிஃபார்ம் எல்லாமே இருந்தது. கலர் துணி அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் துணி அதை தான் துவைச்சி போட்டேன். மறுபடியும் எல்லாத்தையுமே துவைச்சி எடுத்து போட்டுட்டேன். அப்புறம் அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நல்லா கறி வந்து நல்லா காஞ்சிருந்தது. குழம்பு வந்து நல்லா காஞ்சிருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா எண்ணெய் தெரிஞ்சு சூப்பராக வந்துடுச்சு. முட்டை வந்து வேகப்பட்டிருந்தேன். அந்த முட்டை வந்து அதுக்குள்ளே இருக்குது. இந்த பக்கம் கறி காஞ்சிடுச்சு. நான் வந்து அந்த சொன்னெல்லாம் முரல் மீன் குழம்பு இப்படி தான் வைப்போம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து நெத்தலி வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். நெத்தலி வந்து ஒரு இது இவ்வளோ தான் நெத்தலி போட்டிருந்தேன். எனவே இது கொஞ்சம் பொரிஞ்சோடனே நம்ம எடுத்து அந்தால மாற்றிடலாம். இதாக இருக்குது கிண்ணி இவ்வளோ தான். பாத்திரம்லாம் இல்லை, வெளியில் இருந்த பாத்திரமே எல்லா பாத்திரத்தையும் கழுவியாச்சு. அவ்வளோதான், வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. என்ன அவங்க வந்தோடனே அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு மதியத்துக்கு பிறகு நம்ம காஃபிக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் என்னென்னா பார்க்கலாம். மதியானம் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்ட பிறகு குழம்பு வந்து இந்தா இருக்குது. அதில் ஒரு முட்டை இருக்குது. நாங்கள் ஆளுக்கு ஒரு முட்டை எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டோம். குழம்பு எப்படி நல்லா சக்கு சவேன்னு இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கறி காஞ்சி நல்லா சூப்பராக வந்துருந்து. அடுத்து வந்து சாயங்காலம் ஆயிடுச்சுல, அந்த பார்த்தீங்க பால் என்ன காய்ச்சிரும். அவங்களுக்கு ஒரு கப் காஃபியை கொடுத்துட்டு அப்புறம் போய் நானும் அவங்க போய் கூட போவோம். அதெல்லாம் சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பால் வந்து காய்ச்சிட்ருக்கேன். நான் தூள் போட்டு அவங்களுக்கு நாட்டு சக்கரை போட்டு அவங்களுக்கு காஃபி கொடுப்பேன். அடுத்து வந்து ஸ்நாக்ஸ் வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால இல்லை வந்த பிறகு பசங்களுக்கு என்னதாவது ஒன்று செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். இப்போ வந்து சாயங்காலம் வந்து ஏதாவது காஃபிக்கு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அதுக்கு வந்து பூரணம் தான் அதில் இருக்குது. மறுபடியும் இதில் கொஞ்சம் மாவு வந்து விரசி வச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் இதில் வந்து கொஞ்சம் கொழுக்கட்டைக்கு எடுத்து வச்சு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கொழுக்கட்டை இருக்குது. என்ன வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு அதை வேக வச்சு வைக்கணும். பூரணத்துக்கு என்னெல்லாம் வச்சேன்னா தேங்காவும் வெல்லம் மட்டும்தான் வச்சேன். சரி அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் தானே ஏதாவது சாப்பிடட்டும் அப்படின்ட்டு. மாதிரி இடியாப்பம் மாவு இருந்ததா அந்தால பார்த்தேன். சரி நம்ம என்னமே கொஞ்சோண்டு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பசங்க வந்து சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் அந்தால சரி நம்ம வந்து ஒரு கொழுக்கட்டை மாதிரியே வச்சிடலாம் அப்படின்னு. இதை எங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னா சென கொழுக்கட்டைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது உள்ளே வந்து ஸ்டஃபிங் இருக்கா, அதனால் அது இல்லாமையும் சும்மா நம்ம செய்வோம் அப்படி இருக்கும். நான் வந்து இப்போ கையில் தான் வச்சு வைக்கேன். கொஞ்சோண்டு எடுத்து வச்சு அதனால் நம்ம இனிமேல் பொதிஞ்சிட வேண்டியதான். இந்த பக்கம் வந்து நாங்கள் அவிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னெல்லாம் கொழுக்கட்டை அவிக்க போகிறேன்னு அவிச்சிட்டேன். அவிச்சு நாங்கள் சாப்பிட்டோம். மேலே வந்து ரெண்டு தேங்காய் துருவினேன். எதுக்கு அப்படின்னா வெளியில் இருக்கிற மாவு வந்து கொஞ்சம் சாப்பிடும்போது நல்லா இருக்கும்ல, அந்த தேங்காய் சவிச்சு அதை அவிச்ச தேங்காய் வந்து நல்லா இருந்த மாதிரி இருக்கும். அதனால் மேலே ரெண்டு தேங்காய் துருவி தூவி போட்டிருந்தேன். அந்த இதுதான் இருக்குது. மறுபடியும் வந்து கொழுக்கட்டை நல்லா சூப்பராக சாஃப்டாக அழகாக இருந்தது. கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்து. பசங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா, மம்மி எங்களுக்கு காலையிலே ஸ்கூலுக்கு வந்து காலையிலே டிஃபன் பண்ணுவோம்ல, அதுக்கு இதே பண்ணி வச்சாலும் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் வந்து ஒரு நாலு அண்ணா இருக்குது. மீதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டாச்சு. நான் உங்கள் அப்பாவுக்கு வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம கிச்சனில் வேலைகள் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். அடுத்து என்ன வந்து பசங்களோட லஞ்ச் பேக்கில் இருக்கிற பாக்ஸ்லாம் தூக்கி எடுத்து அதையும் எடுத்து கழுவி வைக்கணும். மறுபடியும் சாதம் மீன் குழம்பு எல்லாமே இருக்குதா, அதனால் மீன் குழம்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி நைட்டுக்கு இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். பிளேட் இதில் பிளேட்டு அந்த மாவு பாத்திரமா இருக்குது. இப்போ ரெண்டு சா சாப்பாடு வரிசை ஆளுக்கு ரெண்டு சாப்பாடு கொடுத்துருந்து அதனால் அது இருக்குது. அவ்வளோதான். மறுபடியும் காஃபி போட்ட காஃபி இதில் தான் இருக்குது. எனக்கு பசங்க குடிக்கல. நைட்டில் வந்து அவங்க படி படுக்கிறதுக்கு முந்தி வேணால் கொஞ்சம் கொடுத்துக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதில் வந்து வெந்நீர் இருக்குது குத்து பன்னீர். அவ்வளோதான். மறுபடியும் பின்னாடி கவுண்டர் டாப் வந்து க்ளீனாக தான் இருக்குது. நம்ம வந்து இதுன்னு இருக்கெல்லாம் வெளியில் துணி வந்து மிஷினில் போட்டிருக்கேன். அது எல்லாத்தையும் கொண்டு வச்சாச்சு. வெளியில் வந்து மிஷினில் வந்து லைட்டு போட்டால் தான் இதாக இருக்கும், நல்லா இருட்டாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு மூணு பாத்திரம் இருக்குது, இதை கழுவணும். அந்த கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. மிஷினில் வந்து துணி போட்டிருக்கேன். அது துணியும் துவைச்ச உடனே எடுத்து காய போடணும். இது வந்து காலையில் நான் கையால் துவைச்ச துணி, அது வந்து காயலை, அதனால் இருக்கட்டும்னு விட்டாச்சு. இந்த காற்றுல வாடிடும். இப்படி தான் இருக்குது. என்ன வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவணும். மறுபடியும் வந்து இங்கே கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். சாதத்துக்கு தண்ணியெலாம் ஊற்றி வைக்கணும். எப்பவும் போல் ரெகுலர் வேலை தான். மறுபடியும் என்னதாவது செய்யணும். இந்த காலையில் டிஃபனுக்கு என்ன செய்யலாம், மதியானம் லஞ்சுக்கு என்ன செய்யலாம்னு பார்த்துட்டு அதையே ரெடி பண்ணி வைக்கணும். இப்படி தான் நம்மளோட வேலை போகும். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சது எப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க, முரல் மீன் குழம்பு. அடுத்து வந்து இன்னைக்குள்ள விளாகையும் பார்த்துருப்பீங்க. என்னோடய சமையல் வேலை காலையில் இப்படி தான் போச்சு. மாதிரி இன்றைக்கி பீட்ரூட் வந்து குழம்பு மாதிரி வச்சுருந்தேன் பருப்பு போட்டு, அதையும் பார்த்துருப்பீங்க. நல்லா இருந்துச்சு அது. நீங்களும் அதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.